பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் விமானத்தில் வைத்து அறையப்படுவது போன்ற காணொலி ஒன்று வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். வியட்நாம் தலைநகர் ஹனோய் விமான நிலையத்திற்கு மனைவியுடன் வருகை தந்தபோது மேக்ரானின் மனைவி அவரை கன்னத்தில் அறைவது போன்ற காணொளி வெளியாகியுள்ளது. விமான கதவு திறந்தவுடன் மேக்ரானின் முகத்தில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு கை தள்ளுவது போன்று அந்த காணொளியில் பதிவாகியுள்ளது. சிறிது நேரத்தில் சிவப்பு நிற உடையில் அவரது மனைவி விமானத்தில் உள்ளே இருந்து வெளியே வருகின்றார். இதனால் அவரது மனைவிதான் அவரை அறைந்ததாக இணையத்தில் தகவல் பரவி வருகின்றது. முதலில் இந்த காணொளியை நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிய பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகம் பின்னர் காணொளி உண்மையானது என ஒப்புக்கொண்டுள்ளது. அதேவேளையில் அது அவர்களுக்கிடையேயான விளையாட்டான சண்டை என விளக்கம் அளித்துள்ளனர். இந்த காணொளி பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக ரஷ்யா ஆதரவு பெற்ற சமூக வலைதள கணக்குகளால் அதிகம் பகிரப்படுவதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனா உதவியுடன் தனது அணு ஆயுத திறனை பாகிஸ்தான் மேம்படுத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அமெரிக்க உளவு அமைப்பு இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நெடுங்காலமாக எல்லை பிரச்சினை நீடித்து வருகின்றது. குறிப்பாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசம் மீது சீனா தொடர்ந்து உரிமை கோரி வருகின்றது. இந்த நிலையில் இந்தியாவுடனான போரை தொடர்ந்து தனது அணு ஆயுத திறனை சீனா உதவியுடன் பாகிஸ்தான் மேம்படுத்தி வருவதாக அமெரிக்க உளவு அமைப்பு தெரிவித்துள்ளது. தங்களை முழுமையும் அழித்துவிடக்கூடிய எதிரியாக இந்தியாவை பாகிஸ்தான் கருதுவதாகவும் அமெரிக்க பாதுகாப்புக்கான உளவுத்துறை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் சீனாவிடமிருந்து பாகிஸ்தான் வாங்கி வருவதாகவும் ஹாங்காங், சிங்கப்பூர், துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் வழியே இப்பொருட்கள் வருவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிடம் மரபு சார்ந்த படைபலம் வலிமையாக இருப்பதால் அதை அணு ஆயுதங்கள் மூலமே எதிர்கொள்ள முடியும் என பாகிஸ்தான் கருதுவதாகவும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் காசாவில் 52 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்களில் 36 பேர் பள்ளிகளில் தஞ்சம் அடைந்திருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மார்ச் மாத போர் நிறுத்தத்திற்கு பிறகு பலஸ்தீனத்தில் உள்ள காசா மீது இஸ்ரேல் ராணுவம் கடந்த வாரத்திலிருந்து தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. முகாம்கள் மற்றும் பதுங்கு குழிகளில் உள்ள ஹமாஸ் படையினரை அழிக்கும் நோக்கத்தில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து வருகின்றது. இதன்படி காசாவின் டெய்ர் அல் பாலா பகுதியில் உள்ள பள்ளியை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதலை இன்று அதிகாலை நடத்தியது. இதில் பெண்கள், குழந்தைகள் என 36 பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் உடைமைகளை இழந்த குடும்பத்தினர் இப்பள்ளியில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் இரவு உணவை முடித்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்த போது இஸ்ரேல் ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதேபோன்று ஜஃபாலியா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 16 பேர் கொல்லப்பட்டனர். ஹமாஸ் படையினரை முற்றிலும் அழிக்க வேண்டும் என்றும் எஞ்சியுள்ள பிணை கைதிகளை விடுவிக்கும் நோக்கத்திலும் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை காசாவில் 54,000 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவின் 90% மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் கூடாரத்திற்கு கீழ் வாழ்ந்து வருவதாகவும் அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியாவின் தென் மாநிலமான கேரளாவில் இந்தியாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய எண்ணெய் மற்றும் ஆபத்தான பொருட்களை ஏற்றிச் சென்ற கப்பல் அரபிக்கடலில் கவிழ்ந்து மூழ்கியதை அடுத்து அதிகாரிகள் அந்த நாட்டு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த இந்த விபத்தில் கப்பலில் இருந்த 24 பணியாளர்களும் இந்திய பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் கப்பலில் இருந்த 640 கொள்கலன்கள் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்தும் அதன் சரக்குகளில் இருந்தும் கசிந்த எண்ணெய், எரிபொருள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் கடற்கரை அருகிலுள்ள மக்களின் ஆரோக்கியத்திற்கும் அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று இந்திய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். எனவே கடற்கரைக்கு அருகில் வசிக்கும் மக்கள் கரையொதுங்கிய கொள்கலன்கள் மற்றும் எண்ணெயை தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய பயங்கரமான ட்ரோன் தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைன் மீதான போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யா மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் 367 ட்ரோன்களை கொண்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 13 பேர் உயிரிழந்துள்ளனர். கீவ், கார்கிவ், மைக்கோலைவ், டெர்னோபில் மற்றும் கிமெல்னிட்ஸ்கி உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. உக்ரைனின் விமானப்படை 267 ட்ரோன்கள் மற்றும் 45 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்திருந்தாலும் இந்த தாக்குதலின் அளவு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன.
விளாடிமிர் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கோபம் மிகுதியாக உணர்ச்சி வசப்பட்டதன் காரணமாக இருக்கலாம் என்று ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை குறிப்பிட்டுள்ளது. ஆனால் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்க உதவியதற்காக அமெரிக்க தலைவருக்கு ரஷ்யா நன்றி தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியதன் மூலம் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். அத்துடன் ரஷ்யா மீதான புதிய தடைகளை அமுலுக்கு கொண்டுவர இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கூடவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியையும் அவர் கடுமையாக திட்டியுள்ளார். இந்த நிலையில் புடின் பற்றிய ட்ரம்ப் கூறிய கருத்துக்கள் குறித்து கேட்டபோது ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கையில், இந்த பேச்சுவார்த்தை செயல்முறையை ஒழுங்கமைத்து தொடங்குவதற்கு உதவிய அமெரிக்கர்களுக்கும் ஜனாதிபதி ட்ரம்பிற்கும் நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்றார். அதே நேரத்தில் இது ஒரு மிக முக்கியமான தருணம். இது நிச்சயமாக அனைவரின் உணர்ச்சி மிகுந்த சுமையுடனும் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகளுடனும் தொடர்புடையது என்றும் டிமிட்ரி பெஸ்கோவ் பதிலளித்துள்ளார். போலி ஆவணங்களுடன் அல்பேனிய எல்லையான கெப்டானாவை கடக்க முயன்ற 3 இலங்கையர்கள் அல்பேனிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தாலியில் வழங்கப்பட்ட குடியிருப்பு அனுமதி பத்திரங்களை வைத்திருந்ததாகவும் அவை போலியானவை எனவும் சோதனைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து அல்பேனிய அதிகாரிகள் 36, 51 மற்றும் 57 வயதுடைய 3 இலங்கையர்களையும் கைது செய்துள்ளனர். விசா மோசடி குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேகத்திற்குரிய ஆவணங்கள் பொருள் ஆதாரங்களாக கைப்பற்றப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கூறியிருக்கின்றன. தெற்கு கரோலினாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 11 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அமெரிக்காவில் தெற்கு கரோலினாவின் கடற்கரை நகரமான லிட்டில் ரிவரில் இரவு துப்பாக்கிச்சூடு நடந்தது. இந்த சம்பவத்தில் 11 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. மிர்டல் கடற்கரையிலிருந்து வடகிழக்கே 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிட்டில் ரிவரில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை தேடும் பணி நடந்து வருகின்றது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றோம் என போலீசார் தெரிவித்திருந்தார்கள். வன்முறை எதனால் ஏற்பட்டது, துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் யார் என்ற விவரங்களை போலீசார் வெளியிட மறுத்துவிட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.